வணக்கம் நண்பர்களே, இப்போ எடுக்கப்பட்ட இந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் தேவிபட்டினம் கிராமம். தேவிபட்டினத்திலிருந்து சித்தாரோட்டி செல்லக்கூடிய கடற்கரை சாலை, மங்கம்மா சாலை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த சாலை, தேவிபட்டினத்துலேருந்து புகாரியா ஸ்கூல் வழியாக அந்த சித்தாரோட்டி செல்லக்கூடிய கடற்கரை சாலை, தேவிபட்டினத்திலிருந்து ஒரு கிலோமீட்டரில் இடதுபுறத்தில் கடற்கரை ஓரமாக இந்த மாற்றுத்திறனாளிகளுக்காக அரசாங்கத்தால் அமைக்கப்பட்ட ஒரு என்ன சொல்கிறது, ஒரு முகாம், பாதுகாப்பு முகாம். இங்கே அந்த மாற்றுத்திறனாளிகளை வச்சு பாதுகாத்து அவர்களுக்கு வேண்டிய உணவுகள் வழங்கி அவரை நல்ல முறையில் பராமரிச்சுட்டு வர்றாங்க. இது ஒரு தொண்டு நிறுவனம் மூலமாக, ஸ்பீடு அப்படின்ற தொண்டு நிறுவனம் மூலமாக இதை நடத்திக்கிட்டு வர்றாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ராமநாதபுரம் பகுதியைச் சேர்ந்த அரசமங்கலம், மங்களக்குடி, திருவாடானை, தேவிப்பட்டினம், இந்த ராமநாதபுரம் இந்த மாதிரி பகுதிகளில் இருக்கக்கூடிய மனநலம் பாதிக்கப்பட்ட சிறுவர்கள், பெரியவர்கள், ஆண்கள் மட்டும்தான் இங்கே இருக்கிறாங்க. அவர்களை பராமரிக்கிறதுக்கு, அவங்களுக்கு உணவு தயாரித்து கொடுப்பதற்கான பெண்கள் வேலை செய்கிறாங்க. அவங்கள நிர்வாகம் பண்ணுறதுக்கு ஒரு மாற்றுத்திறனாளிய ஒரு ஆண் பாதுகாவலர் இருக்கிறாங்க. இந்த வீடியோ போடக்கூடிய நோக்கம் என்ன அப்படின்னா, இவர்களுக்கு உணவுக்கு தேவையான அரிசி பருப்புகளை அரசாங்கம் வழங்கி வருது. இது போக சில நல்ல உள்ளங்கள், சமூக நல அக்கறை உள்ளவங்க தங்களுடைய ஆசையை நிறைவேற்றும் விதமாக இவங்களுக்கு வேண்டிய உணவுகளை நேரடியாக அவங்களே கொண்டு வந்து கொடுத்து வழங்கி வர்றாங்க. அதே மாதிரி நாமளும் நம்ம என்ன செய்யணும், நமக்கு நம்மளால் இயன்ற ஏதாவது ஒரு வேளைக்கான உணவுகள், அவருக்கு தேவையான உடைகள், நம்முடைய விசேஷங்களில் மீந்து போகக்கூடிய அந்த உணவுகள், இது போன்ற விஷயங்களை கொடுத்து நம்ம உதவும் பொழுது அது நம்மளுக்கு ஒரு பெரிய பலன் தரக்கூடியதாக இருக்குது. என்றும் அன்புடன் Uthavum Nanban. நன்றி.